துலாம் ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஆச்சாரியார் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். துலாம் ராசி சகோதர சகோதரனே, எப்படி இருக்கேள்? இவ்வளவு நாள் பல கஷ்டங்கள் பட்டீங்க. இப்போ கொஞ்ச நாளாக ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்திருக்கும். ஏன்னா இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் ராகு கேது இருக்கிறாங்க. இப்போ 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் போயிட்டார். அப்போ இந்த வகையில் துலாம் ராசி சகோதரன் சகோதரிக்கு எது போல நடக்கப் போகிறது அப்படின்னு சொன்னால், போட்டிகள் காணாமல் போக போகுது. போட்டிகள் ஒளிஞ்சு போயிடும். எதிரி இருக்க மாட்டான், உங்களை பார்த்து தலை குனிவான். ஏன்னா எதிரிகளை நீங்களே சம்பாரித்து வச்சுருந்துருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல நிறைய எதிரி இருப்பான். உங்கள் கூடவே இருந்து குழி பறிச்சவன்லாம் இருப்பான். உங்கள் தோல் மேலே ஏறி உங்கள் காதை கடிச்சு துப்பிட்டு போனவன்லாம் இருப்பான் உங்கள் வாழ்க்கையில். துலாம் ராசிக்காரா இரக்க சுபாவம், பிறருக்கு கொடுத்து மகிழ்வதில் அவங்களுக்கு ஒரு அலாதி இன்பம் இருக்கும் இல்லையா? துலாம் ராசி சகோதர சகோதரனே, இறக்கப்பட்டதெல்லாம் போதும், முழிச்சுக்குங்க. பிறருக்காக வாழ்ந்ததெல்லாம் போதும், உங்களுக்காக வாழுங்க. மற்ற வாழை தூக்கி தோளில் கட்டிட்டு போய் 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 கடங்காரனாக போனீங்களே, எப்போ இதுலேருந்து விடவிட போகிறீங்க? ஆனால் உங்களுடைய பிறப்பு குணம் சாகிற வரைக்கும் பிறருக்கு உதவும் குணம் துலாம் ராசிக்கார சகோதர சகோதரிகள். ஆனால் இதிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு இப்போ சரியான நேரம். குரு பகவான் 8க்கு போயிருக்கார். 8க்கு போனால் அது உங்களுக்கு கெடுதலான இடம். ஆனால் அந்த கெடுதலான இடத்துல எதிரிகள் மறைஞ்சு போயிடும். அப்போ 8ல் குரு பகவான் அஷ்டமத்து போகிறார், மறைஞ்சு போனார். அப்போ மறைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. புத்தி தெளிவாக இருக்கும். நீ தொழில் செஞ்சேன்னா பெரிய வெற்றி இருக்கு. சரி, இப்போ உங்களுக்கு எது எதில் வெற்றி இருக்குது, உங்களுடைய பொன்னான நேரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். குடும்பத்துக்குள்ள புதுமனை வரப்போகுது. புதுசாக வீடு கட்டி குடி போயிடுவீங்க. குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிடும். கல்யாண தடையில் இருந்தவாளுக்கு கல்யாணம் நடந்துடும்.
கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், நான் கடன்லேயே இருக்கேன் அப்படிங்கிறவாளுக்கு ஒரு சூரிய ஒளியைப் போல ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. அப்போ கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளுக்கு வெற்றி, நீதித்துறையில் இருக்கிறவாளுக்கு வெற்றி. ஏன்னா துலாம் ராசி வந்து சட்டம் பேசக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக, வக்கீல், நீதிபதிகள் நீங்கள்லாம் இருப்பீங்க. என்னதான் நீதிபதியாக இருந்தாலும் கூட, என்னதான் சட்டத்தை நான் வளைத்து நெளித்து பேசுவேன் அப்படின்னு துலாம் ராசி சொன்னாலும் கூட, உங்களுடைய வாழ்க்கையில் மனதில் ஒரு விதமான படபடப்பு, ஒரு விதமான ஏக்கம், நிராசைகள் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய ஆளில் நீங்கள், சுக்கிரன்னா இப்போ இந்த மாதிரியான ஒரு வெண்பட்டு போட்டுக்கணும்னு ஆசைப்படுவீங்க, செண்டு பூசிக்கலான்னு ஆசைப்படுவீங்க. இதெல்லாம் உங்கள் வேலை இல்லை, அது சுக்கிர பகவானோட வேலை. அப்போ நம்ம வேத பஞ்சாங்கத்து மூலியமாக தான் பலன்கள் சொல்கிறது. அந்த வகையில் துலாம் ராசி சகோதரன் சகோதரியே பலன் ஒன்று தான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பலன் ஒன்று தான். ஆணுக்கு வேறு பெண்ணுக்கு வேறு அப்படிலாம் இல்லை. அப்படிலாம் எந்த சாஸ்திரத்திலும் சொல்லலை. அப்படி இருக்கிறதுனால துலாம் ராசி சகோதரன் சகோதரி, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், உங்களுக்கெல்லாம் திருப்பு முனை திருப்பங்கள் பல மாற்றங்கள் ஏற்படுகின்ற காலம். மொத்தத்தில் சொல்லப்போனால் ராஜாதி ராஜயோகம் வருகின்ற காலம். அப்போ இந்த பொன்னான நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினா தான் இப்போ கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். நேரம் தவறினா, கரணம் தப்பினா யோசிக்கணும்ல. துலாம் ராசி சகோதரன் சகோதரியே, இப்பவாது முழிச்சுக்கங்க. பிறருக்காகவே வாழ்ந்து வாய்க்குள்ள இருக்கிறது கூட கக்கி அடுத்தவனுக்கு கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இல்லையா? அது உங்கள் பிறவி குணம். அதனால தானே உங்களுக்கு தராசு. ஆனால் ஒன்று, ஒரே இடத்துல தான் இவர் நிற்பார் அப்படின்னு யாராவது தப்பு கணக்கு போட்டாங்கன்னா அது தப்பு. எந்த பக்கமும் சாஞ்சிருவீங்க. அந்த மாதிரியான ஆள். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், துரோகிக்கு துரோகி. என்ன யாரையும் கடிந்து பேச மாட்டீங்க. அது உங்களுக்கு உண்டான குணம். சரி, உங்களுடைய குணாதிசயங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏற்கனவே வீடியோ பதிவிட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். திரும்பவும் உங்களுக்காக கமெண்ட்டில் அதிக பேர் கேட்டால் உங்களுடைய குணநலங்களை நிச்சயமாக பதிவிடுவேன். இந்த பதிவில் துலாம் ராசி சகோதரன் சகோதரிக்கு ஒரு சரியான தருணம். எப்படி தருணம்? 3 பேர் 3 இடத்துல இருந்து உதவி செஞ்சால் எப்படி இருக்கும்?
மாமனார் இருந்தாலும் உதவி செய்வான், தம்பியாக இருந்தாலும் உதவி செய்யும், பையனாக இருந்தாலும் உதவி செய்வான், தெய்வமாக இருந்தாலும் உதவி செய்யும். குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணை நிற்கப் போகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த கிரகத்தின் ஆற்றல், அந்த கதிர்வலைகள் உங்களுக்கு அது போல விழுகிறது. எப்படி? ராகு கொடுக்காம விட மாட்டார். வீடு, பூமி, சொத்து, வாகனம் இதெல்லாம் கொடுத்துருவார். கேது உங்களுடைய புத்தியை ஷார்ப்பாக வச்சுருப்பார். இதனால் வரைக்கும் ஆஹா ஏமாந்துட்டோமே, அந்த 2 லட்ச ரூபா வந்துச்சு, அதை அப்படியே தூக்கி அவங்கள்ட்ட கொடுத்துட்டோமே, நாம் வச்சுருந்துருக்கலாமே, இந்த மாதிரியான புத்தியெல்லாம் இப்போ வந்துடும். பட்டது போதும், பொறுத்தது போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி துலாம் ராசி சகோதர சகோதரனே, உனக்கு இது பொன்னான நேரம். இத்தனை உயர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் வர காத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு பிடிக்காத விஷயம் ஒன்று இருக்கும் எப்போவுமே. என்ன? ஒரு அசால்ட்டு, ஒரு சோம்பேறித்தனம். இது துலாம் ராசிக்கு இருக்கும். என்ன? வேலைக்குள்ளே விட்டால் வேலையவே பார்க்கறது, குடும்பத்துக்குள்ளே விட்டால் குடும்பத்தையவே பார்க்கறது, சுகத்துக்குள்ளே விட்டால் சுகமே கதின்னு கிடக்கிறது, ஒரு இதுக்குள்ளே போய் விட்டால் அவ்வளோதான் இல்லையா? இதானே உங்களுடைய வேலை. இப்போ உங்களை இந்த ஆச்சாரியார் ஒரு நேரத்துக்குள்ளே விட போகிறேன். நீங்கள் அதனால் பெருங்கொண்ட உயர்வை சந்திக்க போகிறீங்க. நீங்களும் பணம் படைத்தவனாக, செல்வந்தனாக மாறுகின்ற இந்த காலத்தில் முழிச்சுக்கங்க, குடிச்சு ஏறிக்குங்க. சரியான நேரம், யோசிக்க வேண்டாம். குடும்ப கஷ்டம் வருது அப்படின்னா துருப்பு சீட்டு எது? ஜாதகம்தான். ஜாதகத்தை போல உங்களுக்கு சாதகமாக நேரங்காலம் சொல்கிறதுல வேறு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறதுனால எல்லோரும் செல்வதைப் போல வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கத்துக்குள்ளே போய் கணக்கு போடுறதில்லை. நான் வேதங்களுக்குள்ளே 4 வேதங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியங்களெல்லாம் எடுத்து 5வது வேதம் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் தான் பிரம்மம் 12. அந்த பிரம்மம் 12க்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பொன்னான நேரத்தை தந்திருக்கிறேன். எப்படி அப்படின்னா, நீங்கள் எப்பவுமே விடிய காலம் 4:10 நீங்கள் எந்திரிச்சிடணும். ஒரு 4ஆம் நம்பர் வரணும், ஒரு 1ஆம் நம்பர் வரணும், ஒரு சைபரும் வரணும். அண்ணா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சரியான ராஜயோக நேரம் நமக்கு தருகிறார் ஆச்சாரியார்னா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன உயர்வுகளெல்லாம் உங்கள் காலடியில் வந்து மிதக்கும். பிரிஞ்சு போன உறவெல்லாம் தானாக வந்து மண்டியிடும். ஐயோ தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னை சேர்த்துக்கங்கன்னு வந்துடும்.
சரியா? அப்படி இருக்கிறதுனால துலாம் ராசி சகோதர சகோதரனே, உனக்கான பொன்னான நேரம் அது. அப்படின்னா 4:10 நீ முழிச்சிருக்கணும். திரும்ப தூங்கக்கூடாது. தூங்குனா மொத்த வாய்ப்பையும் தவற விட்டுருவீங்க. அப்படி இருக்கிறதுனால துலாம் ராசி சகோதரன் சகோதரிகள், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், வெளிநாட்டு வேலை, எதிர்பார்த்த திருப்பம் அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. பூமி மனை சேர்க்கை, செல்வச் செழிப்பு, பொன்பொருள் ஆபரண சேர்க்கை எல்லாம் இந்த நேரத்தில் உண்டு. ஏன்னா காரணங்கள் உங்களுக்கு வேண்டாம், காரியங்களை மட்டும் பாருங்க. காரணங்கள் வந்து குரு கிரகம் 8ல இருந்து 7ஆம் பார்வையாக உங்களை பார்க்க போகிறார் அப்படின்னு பார்க்கக்கூடாது. இந்த காரணம் உங்களுக்கு வேண்டாம், காரியம் அவசியம். அப்படி இருக்கிறதுனால இந்த பொன்னான நேரம் 4:10 தினமும் எந்திரிச்சு பாருங்க. உங்கள் கடன் எப்படி அடையுது, உங்களுடைய எதிரிகள் எப்படி ஓடி ஒளியிறான், உங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன சொந்தங்கள் எப்படி ஒன்று சேருது, உங்கள் குழந்தைங்க எவ்வளவு பிரில்லியண்டாக நடக்க போகுது, உங்ககிட்ட எப்படி பணம் புரள போகுதுங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஆச்சாரியார் உங்களுக்கான நேரத்தை தானே தர முடியும். அப்படி இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் ஏமாந்த பொழப்பெல்லாம் போதும். துலாம் ராசி சகோதர சகோதரனே, இப்போவாது முழிச்சுக்க. உன் வாழ்க்கையில் உயர்வான இடத்துக்கு செல். உயர்வானவன் தானே. அப்படி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு உதவி செய்தது போதும். உனக்கு கடவுள்கள் கிரகங்கள் உதவி செய்கின்ற காலம், கெட்டியாக பிடித்துக்கொள். இதே போல இனியும் ஒரு முக்கியமான தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.